18 ஆண்டுகளின் பின் அமெரிக்காவால் முறியடிக்கப்பட்ட ஸ்கை டைவிங் சாதனை. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள லேக் வெல்ஸ் பகுதியில் 104 ஸ்கை டைவிங் வீரர்கள் நடுவானில் ஒன்றிணைந்து பிரம்மாண்ட வடிவத்தை உருவாக்கி புதிய உலக சாதனையை படைத்துள்ளனர். அது ஒரு விடியற்காலை பொழுது. அமெரிக்காவின் புளோரிடா வானத்தை பார்த்தவர்களுக்கு திகைப்பு. அங்கு மிதந்தது மேகங்கள் அல்ல. ஈர்ப்பு விசைக்கே சவால் விடும் அளவில் 104 மனிதர்கள் கைகோர்த்து உருவாக்கிய ராட்சத நட்சத்திரம். கடந்த 18 ஆண்டுகளாக 100 பேர் என்பதே முறியடிக்க முடியாத உலக சாதனையாக இருந்தது. ஆனால் அந்த வரலாற்றை மாற்றி எழுதியிருக்கிறார்கள் 19 நாடுகளைச் சேர்ந்த 104 துணிச்சலான வீரர்கள். சும்மா விமானத்திலிருந்து குதிப்பது போலல்ல. CRW என்று அழைக்கப்படும் ஆபத்தான கலை. மணிக்கு 20 முதல் 30 மைல் வேகத்தில் கீழே பாய்ந்து கொண்டிருக்கும் போதே சக வீரரின் பாராசூட்டை பிடித்து மிக துல்லியமாக ஒருவர் மீது ஒருவர் இணைந்து அந்தரத்தில் கோட்டையை அமைத்தார்கள். இதற்காக எடுக்கப்பட்ட வீடியோவை பார்த்தால் சிலிர்க்கிறது. முதலில் 36 வீரர்கள் அடித்தளமாக அமைய, மற்றவர்கள் பல்வேறு விமானங்களில் இருந்து குதித்து மிக கச்சிதமாக இணைகிறார்கள். வண்ணமயமான பாராசூட்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து விண்வெளி பூ மலர்வது போலவும் வண்ண நட்சத்திரம் ஜொலிப்பது போலவும் காட்சியளித்தது. சிறிது பிசகினாலும் உயிருக்கே ஆபத்து. காற்றின் வேகம், மேகமூட்ட கொந்தளிப்பு என அத்தனையும் இவர்களுக்கு எதிரி. ஆனாலும் பல ஆண்டுகால பயிற்சியும் சைப்ரஸ் பாதுகாப்பு கருவிகளின் துணையும் கைகொடுக்க இறுதி முயற்சியில் சாதனை வசமானது. இணையத்தை ஆளும் அபரோஷன் விகே மனிதர்களால் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று இணையவாசிகளையே மூக்கின் மேல் விரல் வைக்க வைத்திருக்கிறது. இந்த ஆபரேஷன் விகே ஸ்கைப் என்பது சாகசத்தை தாண்டியும் வானில் நிகழ்த்தப்படும் ஒரு கலை என்பதை இந்நிகழ்வு உலகிற்கு எடுத்துரைத்திருக்கிறது.